வணக்கம் நண்பர்களே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே பத்து ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த நிலம் கடமலைக்குண்டில் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த நிலம் தார் ரோட்டிலிருந்து ஐநூறு மீட்டர் மண் பாதையெல்லாம் அமைஞ்சிருக்கு இந்த நிலம் தரிசு நிலந்தான் இந்த நிலத்தில் போரு சர்வீஸ் எதுவும் கிடையாது இந்த நிலம் மலை அடிவாரத்தில் இருக்குது இந்த நிலத்துக்கு வில ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஏஆர்ஆர் ப்ரொமோட்டார்ஸ் கடமலைக்காரன் தேனி மாவட்டம் வணக்கம் நண்பர்களே